Trendsetter Rajinikanth இந்த பார்ட்டில் நம்ம பார்க்க போகிறது வந்து கருப்பு. அதாவது என்னென்னா, தமிழ் திரையுலகத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு விஷயங்களாக பிரிச்சுக்கலாம் அப்படின்னு நான் ப்ரொமோலேயே சொன்னேன். அதாவது என்னென்னா, superstar rajinikanth அவர்களின் வரவுக்கு முன், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் வரவுக்கு பின் அப்படின்னு இரண்டு விதமாக பிரிக்கலாம். நீங்கள் அவருடைய வரவுக்கு முன் போய் பாருங்களேன். எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன், முத்துராமன், அதற்கப்புறம் யார், நம்ம ரவிச்சந்திரன், ஜெய்சங்கர், இவங்களில் யாராவது கருப்பு நிறத்தில் ஒரு ஹீரோ உங்களால் பார்க்க முடியுமான்னா கண்டிப்பாக முடியாது. சரி, ஹீரோ மட்டும்தானா? வில்லன் எடுத்து பாருங்கள். நம்பியார், அசோகன், ஆரம், இவர் வீரப்பா, இந்த மாதிரி அவங்கெல்லாம் பார்த்தீங்களாலும் கலராக தான் இருப்பாங்க. சரி, வில்லன் மட்டும் இல்லையா, காமெடின்னு எடுத்து பாருங்கள். நாகேஷ், சுருளிராஜ், நம்ம யார், தங்கவேலு, இந்த மாதிரி யார் எடுத்து பார்த்தாலும் சிவப்பு நிறங்களாக தான் இருந்தாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, கருப்பாக இருந்தால் நம்மளால் திரையில் சாதிக்க முடியாதோ அப்படின்னு சில பேருக்கு ஒரு மன உறுத்தல்கள் வந்திருக்கலாம். இல்லை அவங்க டைரக்ஷன் செய்து ஒதுங்கி போகிறது. பாரதி ராஜாவே கூட ஒரு முறை சொல்லியிருந்தார், நானும் நடிக்கிற ஹீரோவாக நடிக்கணும்னு தான் வந்தேன், பட் இங்கே இருந்த ஒரு விஷயம் வந்து என்னை டைரக்டராக மாற்றிடுச்சு அப்படின்னு சொல்லி வெவ்வேறு துறைகளை மாறினாங்க. அதெல்லாம் உடச்சி superstar rajinikanth அவருடைய திரைப்பயணத்துக்கு பிறகு எவ்வளோ பேருக்கு நம்பிக்கை வந்து கருப்பு கலரில் இருந்தவங்களாலையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேட்டராக அவர் உருவாகியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்கள். அதாவது இவர் கேப்டன் விஜயகாந்தே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, நான் சினிமாவில் நடிக்கிறதுக்கு நம்பிக்கையை கொடுத்தது என்னுடைய சகோதரர் ரஜினிகாந்த் அவர்களுடைய வெற்றி தான் அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டியிலேயே கொடுத்துருக்காரு. அப்போ ரஜினிகாந்த் அப்படிங்கிற ஒரு மனிதனுடைய வெற்றி எவ்வளோ பேர் அதுக்கப்புறம் திரையுலகில் கொண்டு வந்து ஆட்சி செலுத்த வச்சுது அப்படிங்கிறது தான் பிரமிப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் நிறைய ஹீரோவாக இருக்கட்டும், வில்லனாக இருக்கட்டும், காமெடியனாக இருக்கட்டும், குணச்சித்திர பாத்திரங்களில் இருக்கிறவங்களாக இருக்கட்டும், எல்லாருமே திரையுலகில் வந்து ஆக்கிரமிச்சாங்க. அதாவது ஒரு சாதாரண முகவெட்டாக இருந்தால் கூட மக்களால் ரசிக்க வைக்க முடியும், தனக்கு திறமை இருந்தால் மக்கள் ரசிப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொண்டு வந்து விதைத்ததும் சூப்பர் ஸ்டார் அவர்கள் தான். அதற்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு கருப்பு தான் எனக்கு பிடித்த கலர் அப்படின்னு எல்லாரும் சொல்கிற வைக்கிற அளவுக்கும் கொண்டாட்டத்துக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனார். ஏன்னா இது வந்து அப்போலேருந்தே இது ஒரு விஷயம் இருக்குது. சிகப்பாகணுன்னா ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கி பூசிங்கன்னு சொல்லுவாங்க, கருப்பாக ஆகணும்னா இதை வாங்கி பூசிங்கன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க இல்லையா? அப்போ சிகப்பு வண்ணத்துக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த மாயையை அடித்து உடச்சி கருப்பும் அழகு தான் அப்படின்னு சொல்லாமல் சொன்னது superstar rajinikanth அவர்களுடைய வெற்றி. இது நிறைய பேருக்கு வந்து சைக்காலஜிக்கலாக ஒரு நம்பிக்கையை கொடுத்ததுங்கிறது தான் மறுக்க முடியாத உண்மை. அடுத்த பாட்டில் சந்திப்போம்.
சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம good heart good health தை சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.